திருவாரூரில் புதுப்பிக்கப்பட்ட புனித பாத்திமா அன்னை ஆலயத்தினை தஞ்சை மறை மாவட்ட ஆயர் சகாயராஜ் திறந்து வைத்தார். திருவாரூர் பிடாரி கோவில் தெருவில் உள்ள புனித பாத்திமா அன்னை ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு ஆலய அருள் பொழிவு விழா நடைபெற்றது. வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட ஆலயத்தினை தஞ்சை மறை மாவட்ட ஆயர் சகாயராஜ் மற்றும் கும்பகோணம் மறை மாவட்ட ஆயர் அந்தோணிசாமி திறந்து வைத்தனர். தொடர்ந்து முதல் திருப்பலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிகள் திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் பங்கேற்று கிறிஸ்தவ மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பங்கு தந்தை ஜெரால்டு மற்றும் திமுக நகர செயலாளர் வாரை பிரகாஷ், திமுக சிறுபான்மை அணி நிர்வாகி ரோலி உள்ளிட்ட பெரும்பாலான மக்கள் பங்கேற்றனர்.
நீர் உமது மக்களை பேணி பராமரிப்பது மட்டுமல்ல, அரவணைத்து உமது பேரன்பினால் பாவத்திலிருந்தும் அவர்களை விடுவிக்கின்றீர். நீரே அவர்களை தலையாகிய கிறிஸ்துவிடம்.
நன்கொடையாளர் உள்ளத்திலும் பேசி அவர்களை நன்கொடை கொடுக்க செய்தார்கள். இதை கொண்டு இந்த ஆலயத்தை புதுப்பிக்கிற போது.
இந்த ஆலயம் புதுப்பித்ததற்கு அனுமதி வழங்கி நிதி ஒதுக்கீடு செய்து இங்கே அருள்பொழிவு செய்து வைத்திருக்கக்கூடிய நமது தஞ்சை மேதகு ஆயர் அவர்கள்.
மண்ணின் மைந்தர் ஆயர்களுக்கு இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார்கள்.